வாக்குவாதம் பண்ணக்கூடாது. வாக்குவாதம் பண்ணால் சோம்பேறித்தனம் வரும். ஏன்னா நாம் ஒரு கருத்து சொல்கிறோம் அப்படின்னா நம்ம கருத்தோடு உடன்படுகிறவர்கள் அப்படி அவங்கள நம்ம கருத்தை ஏற்றுக்கிறாங்க பாருங்கள், அது நமக்கு நம்பிக்கை தரும். நாம் சொல்கிறது சரிதாங்கிற நம்பிக்கை நமக்கு எப்போ வரும் அப்படின்னா, நாம் சொல்கிற கருத்தை மற்றவங்க ஏற்றுக்கும் போது அப்போ தான் நமக்கு நம்பிக்கை வரும். அது மாதிரி வந்து இது ஒவ்வொரு நாமளும் மற்றவங்க சொல்கிற கருத்தை நம்ம ஏற்றுக்கணும். அந்த மாதிரி ஆட்களோட நம்ம பழகணும். நாம் யார் கருத்தை நாம் நம்புகிறோம், அதாவது ஒப்புக்கொள்கிறோமோ ஏற்றுக்கொள்கிறோமோ அது மாதிரியான ஆட்களோடு பழகணும். அது மாதிரி நம்ம சொல்கிற கருத்தை வந்து யார் ஏற்றுக்கிறாங்களோ அவங்க கூட பழகணும். இதுதான் கருத்து உடன்பாடு. கருத்து உடன்பாடு உடையவர்களுடன் பழக வேண்டும். நமது கருத்தோடு உடன்படுகிறவர்களுடன் நாம் பழக வேண்டும். அதுதான் நமக்கு வந்து வாழ்வதற்கு ஊக்கத்தை தரும், நம்பிக்கை தரும். ஏன்னா நாம் சொல்கிறத நாம் வந்து சொல்கிறது உண்மைதான், நாம் வாழ்கிற வாழ்க்கை உண்மைதான், நமது நம்பிக்கை உண்மைதான் அப்படி எப்படி என்பதற்கு சாட்சியே யாருன்னா அந்த உறவு முறை தான். நமது நண்பர்கள், நாம் சொல்கிற கருத்து, நமது கருத்தோடு உடன்படுகிற நண்பர்கள் நமக்கு இருக்கணும். அதுக்கு உடன்படுகிற உறவு முறை இருக்க வேண்டும். மனைவியாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையில் கருத்து உடன்பாடு இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு நம்பிக்கை வரும், நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும். நம்முடைய கருத்து என்பது உண்மையாகத்தான் இருக்கிறது, அதை ஒப்புக்கொள்வதற்கு இங்கு சாட்சிகள் இருக்கிறது, உறவுமுறையினர் ஒப்புக்கொள்கிறார்கள், நான் சொல்லுகிற கருத்தை ஒப்புக்கொள்வதற்கு இங்கு உறவுமுறை இருக்கிறது. அதனால ஒரு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும். மற்றவங்க நம்ம மேலே நம்புகிறாங்கன்னு அர்த்தம். நாம் ஒரு கருத்தை சொல்கிறோம் அப்படின்னா அதை ஏற்றுக்கிறாங்கன்னா அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மை அவர்கள் நம்புகிறார்கள், நமது கருத்தை அவர்கள் நம்புகிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ தான் மற்றவங்க நம்மளை நம்பும்போது தான் நமக்கே நம்ம மேலே நம்பிக்கை வரும். மற்றவங்க நம்மளை நம்பவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், யாருமே நம்பலைன்னா அப்போ நம்ம கருத்து வந்து எங்கேயுமே யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அப்போ நம்முடைய கருத்தில் ஏதோ தப்பு இருக்குது, கண்டிப்பாக அதில் பொய் இருக்குது. அதே நேரத்தில் வந்து நம்ம கருத்தை 4 பேர் எதிர்த்தா கூட 4 பேர் நம்புகிறாங்க, ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா அதில் உண்மை இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ அதனால் எப்போவுமே எதிர்க்கிற நம்ம கருத்தில் உடன்பாடு இல்லாதவர்கள் அவங்க தான், அவங்ககிட்ட பேசும்போது தான் நமக்கு வாக்குவாதமே ஏற்படும். யார்கிட்ட வாக்குவாதம் ஏற்படும்னா நமது கருத்தில் உடன்பாடு இல்லாதவர்களோடு நாம் பேசும்போது வாக்குவாதம் ஏற்படும். நம்ம கருத்து மீதே நமக்கு நம்பிக்கையின்மை ஏற்படும். அந்த மாதிரி வாக்குவாதம் ஏற்படும் பொழுது அவங்க நம்ம கருத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ நம்ம மேலே நமக்கு ஒரு நம்பிக்கையின்மை ஏற்படும். நமது கருத்து மேலே நமக்கு ஒரு நம்பிக்கையின்மை ஏற்படும். அப்போ வந்து அது சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும், ஊக்கத்தை தராது, தூக்கத்தை தான் தரும். அதனால் வந்து எப்போவுமே நாம் யாருக்கிட்ட பழகணும் அப்படின்னாக்கா ஒரு நண்பர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது ஒரு வாழ்க்கை துணையாக, கணவனாக அல்லது மனைவியாக நாம் யாரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு நண்பனாக ஒரு தோழியாக நீங்கள் யாரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உங்கள் கருத்தோடு உடன்படுகிறார்களா, உங்கள் நம்பிக்கைகளோடு உடன்படுகிறார்களா, அவர்களைத்தான் நீங்கள் உறவினர்களாக, நண்பர்களாக, வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்போ தான் உங்கள் வாழ்க்கை ஊக்கம் மிகுந்ததாக இருக்கும்.
உங்கள் கருத்துக்கு அவங்க முரண்படுகிறார்கள், உங்கள் நம்பிக்கைக்கு அவர்கள் முரண்படுகிறார்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு சோம்பேறித்தனம் தான் பரிசாக கிடைக்கும். அதனால் உறவு முறையை லேசாக எடை போடாதீங்க. நம்ம உணவை பார்த்தீங்கன்னா உணவே நம்முடைய குணாதிசயத்தை தீர்மானிக்கிறது. நம்முடைய பண்பு, பழக்க, நம்முடைய வாழ்க்கை முறையை உணவு தீர்மானிக்கிறது. அதுபோல் உறவு முறையும் தீர்மானிக்கும். உணவு எப்படியா நம்முடைய பண்பை தீர்மானிக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம அறியாமை மிகுந்த ஒரு சிறுபிள்ளைத்தனமாக கேள்வி கேட்குற போது தான் உறவு முறை. நான் யார்கிட்ட வேணாலும் பழகுவேன், ஆனால் அவங்கெல்லாம் என்னுடைய இயல்பையோ பண்பையோ என்னுடைய உழைப்பையோ தீர்மானிக்க முடியாது, வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது நாம் நம்புறது ஒரு அறியாமை தான். ஆக நம்மை தீர்மானிப்பவர், நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை யார் தீர்மானிக்கிறான்னா, நமது பண்புகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை யார் தீர்மானிக்கிறார்கள் என்றால் உறவினர்கள் தான் தீர்மானிக்கிறார். நம்முடைய நண்பர்கள், நம் தோழிகள், இந்த மாதிரி வாழ்க்கை துணை, இவர்கள் தான் தீர்மானிக்கிறார்கள். அதனால் வந்து அதை சரியாக தேர்ந்தெடுக்க வேண்டும். சும்மா அலட்சியமாக வந்து பெற்றோர்களை நம்பி நீங்கள் ஏதோ ஒரு பொண்ணை பாருங்கள், நீங்கள் ஏதோ ஒரு மாப்பிள்ளை பாருமா, நான் கழுத்து நீட்டுறேன் அப்படின்லாம் சொல்லாமல் ஒரு வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கும் போதும் அறிந்து ஆராய்ந்து அதன் பின் ஏதோ ஒன்று கிடைக்குது அப்படிங்கிற போகாமல் ஆராய்ந்து இவர் நமக்கு ஏற்றவர், நமது கருத்தோடு இவர் உடன்படுகிறார் என்பதெல்லாம் தெரிந்துக்கு தான் திருமணம் பண்ணணும். அல்லது நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போதும் அப்படி தான். யார்கிட்ட வாக்குவாதம் ஏற்படுகிறதோ அவர்களிடமிருந்து உங்கள் உறவை முறித்து கொள்ளுங்கள், அவர்களிடம் பேசுவதை தவிருங்கள். அது ரொம்ப நல்லது. வாக்குவாதம் யாரிடம் உங்களுக்கு ஏற்படுகிறதோ அவர்களோடு நீங்கள் ஒரு நெருக்கமாக பழக நினைத்தால் உங்களுக்கு சோம்பேறித்தனம் தான் வரும். சோம்பேறித்தனம் தான் நம்பிக்கையும் அவநம்பிக்கையும் சோம்பேறித்தனமும் உங்களுக்கு பரிசாக கிடைக்கும். தோல்வி உங்களுக்கு பரிசாக கிடைக்கும். அதனால் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். வாக்குவாதத்தில் ஈடுபடுகிற கருத்து உடன்பாடு இல்லாதவர்களோடு பழகுவதை தவிர்த்து விடணும். யாருடன் கருத்து உடன்படுகிறதோ அவர்களை நண்பர்களாக உறவினர்களாக, வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுங்கள். வாழ்க்கை அமோகமாக இருக்கும். அப்போ தான் நம்ம மேலேயே நமக்கு நம்பிக்கை வரும்.